நெல்லையில் முதலமைச்சர் அடிக்கல் நாட்டி சென்ற தொழிற்சாலை அருகே மான்கள் வசிக்கும் காப்புக்காடு இருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தொழிற்சாலையால் மான்கள் மற்றும் மற்ற விலங்குகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் சூழல் உள்ளதால் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
கடந்த பிப்ரவரி 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் நெல்லை மாவட்டத்துக்கு சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் கங்கை கொண்டான் அருகே இருக்கக்கூடிய சிப்காட் வளாகத்தில் விக்ரம் சோலார் பவர் பிளான்ட் என்ற தனியார் தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டி சென்றார். இந்நிலையில் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி எல்லையில் இந்த விக்ரம் சோலார் பவர் பிளான்ட் தொழிற்சாலை வரவுள்ளதாக அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகியுள்ளது. அதாவது கங்கை கொண்டான் பகுதியில் புள்ளிமான்கள் வாழும் காப்புக்காடு இருப்பதாகவும் வனப்பகுதியின் கிழக்கு பகுதியில் இந்த தொழிற்சாலை வரவுள்ளதாகவும் கூறப்படுகிறது. 212 புள்ளிமான்கள் தற்போது வரை அங்கு வசித்து வரும் நிலையில் 565 ஹெக்டார் பரப்பளவில் இந்த புள்ளிமான் காப்புக்காடு அமைந்துள்ளது. அந்த காப்புக்காடு சரணாலயமாக அறிவிக்கப்படாமல் தமிழக அரசு காலதாமதம் செய்து வருவதால் அங்கு பல தொழிற்சாலைகள் உருவாகக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. ஒரு புதிய தொழிற்சாலை வரவேண்டுமானால் நீர், நிலம், காற்று மற்றும் அங்கு வசிக்கக்கூடிய உயிரினங்களுக்கு எந்த வகையில் பாதிப்பு ஏற்படும் என்பன குறித்து EIA எனப்படும் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு குறித்த தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும். ஆனால் தற்போது வரை அந்த தொழிற்சாலை அமையக்கூடிய இடத்தில் EIA குறித்த தகவல் எதுவும் வெளியாகவில்லை. மேலும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் தாக்கம் குறித்த எந்த ஆய்வும் நடத்தாமல் தொழிற்சாலை அமைக்க விளம்பர திமுக அரசு அனுமதி வழங்கியது மட்டுமின்றி முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் வந்து அடிக்கல் நாட்டிவிட்டு சென்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புள்ளிமான்கள் புலம்பெயர்ந்து மற்ற இடத்திற்கும் குடியிருப்பு பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய சூழல் நிலவுவதால் விளம்பர திமுக அரசு தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பார்த்தீங்கன்னா தாளையத்து காப்புக்காடு அப்படின்னு ஒரு காப்புக்காடு இருக்கு. இங்க 212 புள்ளிமான்கள் இருக்கிறதாக வனத்துறை கணக்கில் சொல்றாங்க. 212 புள்ளிமான்கள் வாழக்கூடிய இந்த தாளையத்து காப்பு வனத்தை ஏன் சரணாலயமாக அறிவிப்பு செய்யவில்லை? ஏன் அந்த புள்ளிமான்களை பாதுகாப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை? இந்த தாளையத்து காப்பு காட்டில் இருக்க மான்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது சரணாலயமாக அறிவிப்பு செய்யாம அந்த மான்களை பாதுகாக்காம இது எல்லா பக்கமும் மனிதர்கள் வாழக்கூடிய இடங்களுக்கு புலம்பெயர்ந்து இந்த பகுதிகளில் ஃபுல்லா இந்த மான்கள் சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மனிதர்கள் வாழும் பகுதிக்கு விலங்குகள் வந்துருது. இதை தடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் வனத்துறைக்கு இருக்குல்ல. நாங்கள் பலமுறை புகார் கொடுத்தாச்சு, வழக்குகள் போட்டாச்சு. ஆனால் எந்த விதமான முன்னேற்றமும் இந்த வனத்துறையால் செய்து கொடுக்கப்படவே இல்லை.
212 புள்ளிமான்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் ஒரு தொழிற்சாலை வருவதும் அங்கு 3000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வந்து செல்வதும் மான்கள் மட்டுமின்றி அங்கு வசிக்கக்கூடிய உயிரினங்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்பதே நிதர்சனமான உண்மை.